கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே 16ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 3ஆம் திருநாள், மக நட்சத்திரம், சிம்மராசி, அஷ்டமி திதி, வளர்பிறை. மகர ராசி அல்லது மகர லக்னம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். முதல் விஷயம், மக நட்சத்திரம்ங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். கேது இன்றைய நாள் பார்த்திங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்துருக்கார். That is காலபுருஷனுக்கு 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய Kanni ராசியில் தான் கேது கிராஸ் ஆகி ஓடின்னு இருக்கார். ஸோ கேது சந்திரன், சந்திரன் கேத்துங்கக்கூடிய combination which is bit of ஒரு டெலமா கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். ஸோ இன்றைய நாள் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வயிறு உபாதைகள் வந்து போகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாமல் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு புரிஞ்சுப்பீங்க. உணவு அப்படிங்கக்கூடியது ரொம்ப அதிகமான அந்த காரசாரமாக நல்ல ஆயிலி ஐட்டம்லாம் சாப்பிடாதீங்க. சிம்பிள் ஃபுட்டாக சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கடனில் போய் சிக்கிக்காதீங்க, அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி நல்லாயிருக்கும். மூத்த பெண்களிடம் வாதாட வேண்டாம் அப்படிங்கிறதான் இன்றைய நாளுடைய முக்கியமான கோரிக்கை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாட்டு, நடனம், இயலிசை, நாடகம், கச்சேரி, கம்போசிங், மியூசிக் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுலேயுமே ஆன்மீகத்தில் பெருமாள் மேலே அளவு கடந்த ஒரு என்ன சொல்கிறது டிவோஷன் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளை உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். கோல்டு பிடிக்காமல் பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சில பேருக்கு மட்டும் லைட்டாக அந்த டிப்ரெஷன் மாதிரி வந்து போகும். ஆனால் குரு பார்வை விழுகிறதுனால பெரிய இஷ்யூ இருக்காது. பட் ஸ்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல கேது சந்திரன், சந்திரன் கேத்துடைய காம்பினேஷன் இருக்கனால இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல சுகத்தை தியாகம் செய்ய வேண்டிய நிர்பந்தம். உடம்புல பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துங்க. சில பேருக்கு திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும். That is because of அஜீரண கோளாறு தான், வேறு ஒன்றுமே பெருசாக இஷ்யூ இருக்காது. மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய அம்மா, அவங்களோட ரிலேஷன்ஷிப் நிறைய அதில் வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு நபர் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் மெயினாக சொந்த பந்தங்களில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டில் தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைய நாள் பொதுவாக மன அமைதி, சந்தோஷம், திருப்தி அப்படிங்கக்கூடிய மூணு விஷயங்களுமே கொஞ்சம் தியாகம் செய்கிற மாதிரி தான் இருக்கும். இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணுறது, அதாவது இன்ட்ராஸ்பெக்ஷன் மீனிங் நமக்குள்ளே என்ன இருக்குது, நம்ம என்ன பண்ண வேண்டும், ஏன் இதை நாம் செய்கிறோம், எதற்காக இதை நம்ம செய்ய வேண்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேள்விகள் இதெல்லாம் கொஞ்சம் இந்த ஒரு நாளில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும், எவ்வளோ மோசமான ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும், எவ்வளோ மோசமான ஒரு நிலைமை ஓடின்னு இருந்தாலும், இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை இன்றைய நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். That is why you are great. கடக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த ஒரு கிரேட்னஸ், கடவுள் அனுகிரகம் கொடுக்கறது அதுதான் தான். ஸோ இன்றைய நாள் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக சில விஷயங்கள் நம்ம பேசும் பொழுது அது ஜெயிக்கும். பொறுமையாக ஒரு சில விஷயங்கள் நம்ம கையாளும் பொழுது பிரச்சனை கொடுக்காது. அதுவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அந்யோன்யமாக பேசி முடித்து கொள்ள வேண்டும். ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது. இந்த நாளில் எதை நீங்கள் பேசினாலும் சரி, எதை நீங்கள் செய்தாலும் சரி, கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. அவசரப்பட்டு முன்கோபம் படக்கூடாது. இது மட்டும் பார்த்துட்டால போகிறோம், ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வீகம் ஆன்மீகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். சில பேருக்கு இன்றைய நாள் எப்படி போச்சுன்னே தெரியாது, அந்தளவுக்கு ஸ்பீடாக போகும். ஆனால் ஒரு சின்ன சங்கடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இன்றைய நாள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாத்துலேயுமே சாமர்த்தியமாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் செலவுகள் இது ரெண்டுமே சற்று அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக எந்த விஷயத்துக்காக இவ்வளோ நாள் நீங்கள் ஏங்கின்னு இருந்தீங்களோ, எந்த விஷயத்துக்காக இது நடக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களோ, இது எப்படா நடக்கும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் தெரியாமல் இருந்தீங்களோ, அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் கண்டிப்பாக அது வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் படிப்பில் மேல் படிப்பில் சின்ன சின்ன தடை, வரக்கூடிய ப்ரமோஷனில் சில தாமதம் அல்லது தடை, அதே மாதிரி சில பேருக்கு விட்டமின் டெஃபிஷியன்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மூத்தவங்க கிட்ட தயவுசெய்து எதிர்த்து பேசாதீங்க. It is not going to favour you at all அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா வேலைகள் இருக்கக்கூடிய குடைச்சல், வேலைகள் இருக்கக்கூடிய அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். அதுக்கு ரிசல்ட் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். சாயந்தரம் 4-5 மணிக்கு அப்புறம் தான் ரிசல்ட்டே வரும். அது வரைக்கும் சுத்தல் தான். ஓ இது நடக்காதுன்னு கன்ஃபார்ம் பண்ணி விட்டுறணும், கையை இழந்துடணும். அதாவது எனக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லி சரணாகதி தத்துவம் தான். காலில் போய் விழுந்துட வேண்டியதான் கடவுள்கிட்ட. அப்போ தான் ரிசல்ட் கிடைக்கும். இன்றைய நாள் வேலையாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன ஒரு தயக்கம் அது இருந்துகிட்டே இருக்கும்னே சொல்லலாம். மெயினாக அந்த மாமியார் சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் அவதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க உடல்நிலைகளில் சற்று கவனம் காக்க வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுக்க முழுக்க ஆன்மீக பயணங்கள், முழுக்க முழுக்க உடம்பு பாதிப்பு, இது முற்றிலும் குணமடையக்கூடிய அற்புதமான நாள். எல்லா நாளுமே இப்படி இருக்காது. ஆனால் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எண்ணங்கள், நம்முடைய இன்ட்யூஷன், நம்முடைய இடுப்பு, புட்டம், ஆசன வாயு, மறைமுகமான பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். யாரை கரெக்டுன்னு நினைக்கிறோமோ அவங்க தப்பாக இருப்பாங்க, யாரை தப்புன்னு நினைக்கிறோமோ அவங்க கரெக்டாக இருப்பாங்க. ஸோ இதுதான் உங்களுடைய intuition. So first intuition is always wrong for you today. இதை மட்டும் பார்த்துக்குங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% கோவப்படக்கூடாது. 100% எதை நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அது ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாத்துலேயுமே அதாவது ஒன்று தான், ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி இது நடக்க போகிறதுங்கிறது தயவுசெய்து யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அது ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷனை க்ரியேட் பண்ணிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த லக்கு ஃபேவர் பண்ணவே பண்ணாது. என்ன தான் ட்ரை பண்ணாலும் அடடா இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுங்க. ரொம்ப நாளாக காத்திருந்து ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டிய நிலமையில டக்குன்னு வெளியே சொன்னால் அது நடக்காமல் போயிடும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சூப்பராக செட் ஆகும். லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன். கேதுங்கிறது ஞான மோட்சக்காரகன். அதே மாதிரி சந்திரன் அப்படிங்கிறது நிலை இல்லாத தன்மை கொடுக்கும். 7ஆம் இடம்ங்கிறது கலத்தர ஸ்தானம். நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்களுடைய ஸ்தானம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்பொழுது அவங்க என்ன நினைக்க போகிறாங்க, எந்த விதமான எண்ணங்கள் அவங்க மனசில் ஓடின்னு இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்காங்க, என்ன நமக்கு நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு யூகனை செய்ய முடியாத ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கும். அது வாழ்க்கை துணையின் மூலியமாகவும் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து நிவர்த்தியாகும். உடம்புல ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டாலும் அதை அனுசரித்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் மீனாட்சி அம்மன் வழிபாடு இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் ஆக்சுவலாக சூப்பர்னு சொல்ல முடியாது, பட் ஸ்டில் ஆவரேஜாக இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் Katakam, ரெண்டாவது Viruccikam, மூன்றாவது Minam. மற்ற அனைவருக்குமே இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாக கோவப்படாமல் அனுசரித்து போகிறது நல்லது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லா விதத்திலையுமே சந்தோஷத்தை கடவுள் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.